அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். எனக்கு ரொம்பவும் ஒரு நெருக்கடியான நேரம், எனக்கு அந்த ஒரு விஷயம் எனக்கு உடனே தேவை. அது இல்லைன்னா அந்த விஷயம் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது. அது நான் 2-3 அட்டம்ப்ட் பண்ணியும் கொஞ்சம் அது எனக்கு தடங்கலாகவே போயிட்டு இருந்தது. அந்த விஷயம் எனக்கு ஆனால் வேணும் என் லைஃப்பில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். அப்போது நான் இந்த அமலை நான் செஞ்சேன். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு அந்த அந்த விஷயம் எனக்கு நல்ல விதமாக நடந்து முடிஞ்சிச்சு. நான் நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி நெருக்கடியான நேரமோ இல்லை எனக்கு உடனடி தேவை அப்படிங்கும்பொழுது நான் சில அமல்கள் நான் செய்வேன். அதில் ஒரு அமல் தான் இன்றைக்கி நான் சொல்கிற அமல். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை ஓதுனா நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து எந்த அடிப்படையில் ஓதணும் அப்படின்னா முழு சிந்தனையும் அந்த ஒரு விஷயத்துல தான் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த காரியத்தை மட்டுமே மனசில் நியத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஓதி முடிக்கிற வரைக்கும் அதே சிந்தனையோட ஓதணும். இதை நீங்கள் ஓதும் பொழுது கலா இல்லாமல் தொழுகை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது ஓதும் பொழுது மட்டும்தான் தொழுகை வேணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. நீங்கள் எப்போவுமே ஐவேளை தொழுகையை தவற விடாமல் தொழுதுட்டு இருந்தீங்க அப்படின்னாலே இந்த மாதிரி அமல்கள் நீங்கள் செய்யும் பொழுது விரைவாக உங்களுக்கு அது கபூல் ஆகிடும் இன்ஷா அல்லாஹ். ஐவேளை தொழுகையை ஸ்கிப் பண்ணாமல் தொழுதுட்டே வாங்க. கூடுதலாக இந்த அமலையும் சேர்த்து செஞ்சுட்டே வாங்க. அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வச்சு அல்லாஹ் மட்டும்தான் இதை செய்ய முடியும், எனக்கு உதவக்கூடிய அந்த ஆற்றல் அந்த ரப்புக்கு மட்டும்தான் இருக்கு, எனக்கு நீயே நேரடியாக உதவி செய்ய ரஹ்மானே அப்படின்னு மனசுல நீயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த அமல் செய்யுங்க. இது ரொம்பவும் இலகுவான அமல் தான். இது நீங்கள் செய்யறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. இஸ்திக்ஃபார் தான் நம்ம ஓத போகிறோம். இஸ்திக்ஃபார் ஓதுறதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு. அல்லாஹ்விடம் நாம பாவ மன்னிப்பு கேட்க கேட்க அல்லாஹு தாலா நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனா இருக்கான். மேலும் நம்மளுடைய தேவைகளையும் நிறைவேற்றக்கூடியவனா இருக்கான். நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுட்டாலே நமக்கு எந்த ஒரு விஷயமும் கெடுதலான விஷயம் எதுவுமே நமக்கு நடக்காது. நமக்கு ஒரு விஷயம் நல்ல விதமா நடக்கல, கெட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்குது அப்படின்னா அதற்கான காரணம் நம்மளுடைய பாவங்களின் காரணமா கூட இருக்கலாம். அந்த பாவத்தை நாம முதல்ல அழிக்கிறோம் அப்படிங்கும்பொழுது அல்லாஹ் தாலா நம்மளுடைய சிந்தனையை நல்ல விதமா ஆக்கி நம்மளை செயலை சீராக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த அடிப்படையில் இஸ்திக்ஃபார் அப்படிங்கிறது பாவ மன்னிப்பு கேட்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவுமே சரி, இந்த அமலுக்காக நீ சொல்லலை, பொதுவாகவே நீங்கள் டெய்லியும் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருங்க. குறைந்தது 100 முறையாச்சும் எப்பவுமே அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாகன்ட்டு கேட்டுக்கிட்டே இருங்க.
எப்போவுமே நீங்கள் உங்களுடைய சந்தோஷமான நிலைமையிலையும் நீங்கள் அல்லாஹ் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கஷ்டமான நேரத்தில் அல்லாஹுவே வாண்டடாவே முன் வந்து உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் செஞ்சு தருவான். அந்த அடிப்படையில் இப்போ நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, இஸ்திக்ஃபார் 1000 முறை நீங்கள் ஓத போகிறீங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை 1000 முறை ஓதணும். இதை தொடர்ந்து நீங்கள் 10 நாட்கள் ஓதணும். அந்த 10 நாளும் ஸ்கிப் பண்ணாமல் இருக்கணும். ஒன்று விட்டு ஒரு நாளோ இல்லை ஒரு நாள் கூட தள்ளி போகாமல் கரெக்டாக நீங்கள் என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அதுலேருந்து 10 நாளில் நீங்கள் ஓதி முடிக்கணும். மொத்தம் 10,000 முறை, ஒரு நாளைக்கு 1000 முறை அப்படிங்கிற கணக்கில் மொத்தம் 10 நாள் 10,000 முறை நீங்கள் ஓத போகிறீங்க. மனசில் நியத்தை வச்சுக்கிட்டு அந்த ஓதும் பொழுது முடிந்த வரைக்கும் யாரிடமும் பேசாமல் ஓதுறதுங்கிறது நல்லது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு அமலாக இருந்தாலும் நீங்கள் பேசாமல் அதே கான்சன்ட்ரேஷனோட ஓதும் பொழுது அதுக்கான பெனிஃபிட் இன்னும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம யார்கிட்டயாச்சும் பேசும்பொழுது ஏதாச்சும் பதில் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய சிந்தனை மாறும். அந்த பேச்சுக்குள்ளே நமக்கு நம்மளுடைய சிந்தனை போகும். அப்போது நம்ம ஓதிட்டு இருக்கிற அந்த நோக்கம் வந்து நமக்கு ஒரு மாதிரி தடைப்பட்டுரும். அப்போது நமக்கு அந்த இடத்துல நமக்கு ஒரு இதாகுது. அதே நம்ம யார்கிட்டையும் பேசாமல் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து அதே சிந்தனையோடய நம்ம ஓதுனா அல்லாஹ் கிட்ட நம்ம இன்னும் நெருக்கமாக முடியும். எப்போவுமே சரி, நம்ம அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த பாவ மன்னிப்பு கேட்கறதுனால நமக்கு 2 பெனிஃபிட் இருக்குது. இம்மைக்கும் பெனிஃபிட் இருக்குது, மறுமைக்கும் பெனிஃபிட் இருக்குது. மறுமை பெனிஃபிட் என்ன? நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்டா நமக்கு இலகுவாக சொர்க்கம் கிடைக்கும். இம்மை பெனிஃபிட் நம்மளுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு நம்மளுடைய தேவைகளும் நிறைவேறுது. இன்ஷா அல்லாஹ் எப்படிப்பட்ட பெரிய பெரிய ஹாஜத்தாக இருந்தாலும் சரி, எனக்கு நான் கேட்ட துவா பெரிய ஒரு விஷயம்தான், அது சின்ன விஷயம் இல்லை. அது வந்து எனக்கு கொஞ்சம் ரிஜெக்ட் ஆகிட்டே இருந்துச்சு அந்த ஒரு விஷயம். அது வந்து எனக்கு என்ன செய்யறது, இதுக்கு வேறு வழியே இல்லையாங்கிற அளவுக்கு எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது. நான் தூக்கம் இல்லாமல் ரொம்பவும் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், இதை நான் ஓதுன 5 நாள்லேயே எனக்கு ரிசல்ட் கிடச்சிருச்சு. கடைசி வரைக்கும் 10 நாள் வரைக்கும் எனக்கு கொண்டு போகல. ஓதி 10 நாள், ஆனால் நீங்கள் 10 நாள் முழுசாக ஓதணும். உங்களுக்கு 5 நாளில், சில பேருக்கு 5 நாளில் நடக்கலாம், சில பேருக்கு ஒரு நாளில் நடக்கலாம், சில பேருக்கு அந்த 10 நாள் வரைக்கும் கூட போய் நடக்கலாம். நீங்கள் எப்போ நடந்தாலும் சரி, இன்னும் மீதம் இருக்கிற நாட்களையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். அதான் 2 நாள்லேயே நடந்துருச்சே, மிச்சம் 8 நாள் எதுக்கு ஓதிக்கிட்டு அப்படின்னு இல்லாமல் 10 நாளுக்கு நியத்து வச்சிங்க அப்படின்னா அந்த 10 நாளை நீங்கள் கரெக்டாக முடிக்கணும். இதை 10 நாட்கள் 1000 முறை, மொத்தம் 10,000 முறை இதை நீங்கள் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், என்னோட தேவை எனக்கு 5 நாளில் நடந்துச்சு. ஆனால் நான் மிச்சம் இருக்கிற 5 நாளும் மொத்தம் 10 நாட்கள் இதை நான் ஓதி கம்ப்ளீட் பண்ணினேன். நீங்களும் இதை நீங்கள் செய்யுங்க. எந்த அமலாக இருந்தாலும் சரி, நீங்கள் இத்தனை நாள் ஓதணும் அப்படின்னு நியத்து வச்சிட்டிங்கன்னா அந்த நியத்தை நீங்கள் கரெக்டாக கொண்டு போய் முடிங்க.
முன்னாடியே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா நமக்கு எல்லா காரியங்களும் இருக்குது, இனிமேயும் நமக்கு எல்லா காரியங்களும் இருக்குது. அதை எல்லாமே அந்த ரப்பால் மட்டும்தான் சரி செய்ய முடியும். அதை எப்போவுமே மனசில் நினச்சிக்கிட்டு எப்போவுமே எதாக இருந்தாலும் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையோடு அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதி பாருங்க. இது கை கொடுத்த பலன் அப்படின்னு தான் சொல்லணும். இதை வந்து நான் அந்த ஒரு தடவை தான் ஓதிருக்கேனான்னு கேட்டால் கிடையாது. நான் ஒரு நிறைய தேவைகளுக்காக ஓதியிருக்கேன். அதே மாதிரி இன்னும் சில அமல்களும் ஓதியிருக்கேன். அதில் ஒரு அமல் அப்படின்னு தான் இதை நான் சொல்கிறேன். ஆல்ரெடி நான் வேறு ஒரு அமலும் நான் செஞ்சுருக்கேன். எனக்கு ஒரு அவசர தேவைக்கு நான் வேறு ஒரு அமலும் நான் ஓதியிருக்கேன். அதையும் நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். இது இன்னொரு தேவைக்காக நான் இது இன்னொரு ஒரு விஷயத்துக்காக நான் இந்த ஒரு அமலை எடுத்து செஞ்சு பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்களும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி நிம்மதியான உறக்கம் உங்களுக்கு அன்னைக்கு கிடைக்கும். அந்த வேலை நடந்து முடியறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தூக்கம் இல்லாமல் எனக்கு அதே நினப்பாக இருந்தது, என்ன செய்ய போகிறோம் என்ன செய்ய போகிறோன்ட்டு. ஆனால் நான் ஓதுனதுமே எனக்கு பலன் கிடைச்சிச்சு. இதையே நம்ம முதலே ஓதலை, இதையே நம்ம முதலே செய்யலைங்கிற அளவுக்கு எனக்கு இருந்தது. நீங்களும் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வச்சு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு கை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு ஓதி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.